ஏன்னா மைனே
அம்மா
மைனே மனோகரா மனோகரா
ஓய்
சின்ன சின்ன சின்னமா சின்னமா சின்ன சின்னவா நீ பாரு, இன்னைக்கு ரெண்டுக்கு ரெண்டு மொந்த கல்லு தண்ணி அதிகமா குடிச்சிட்டியா?
மனோகரா மா சின்னவா, ஏன்னா நீ கூப்பிட்ட? எதுக்கு
கல்லு அதிகமா குடிச்சிட்டியா நீங்க மொந்த?
வயசான காலத்துல எதுக்கிட்டேன்னு சும்மா நீ கூப்பிட்டுக்கிட்டு இருப்ப?
இல்ல
இது அந்த கவுண்டர்கிட்ட போயிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு இன்னுமா இன்னுமா என்ன உன்னை பார்த்து அவன் பையன் பழகிட்டான்னு தெரியுது.
வர சொன்னாருப்பா. ஏன் என்ன பணம் கொடுக்குறாங்க, அதுக்கு தான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அப்படியா? உன் மருமக உன் மருமகாரி வீட்டு விட்டு ஓடி போயிட்டான் அப்ப வீட்டுக்கு.
ஆ ஆ ஏப்பா
ஆண்டார ஓடி அவன் என்ன பொழப்பு தானே பண்றான்.
ஏமா அவன
ஒரு வேலை செய்யறதுல ஒரு வெட்டி எல்லா வேலையும் நானே தான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
அப்புறம் ஆ ஆ
ஆ ஆத்தங்கரைக்கு வந்து சீலை எல்லாம் தொழிலா இவன் காலை இப்படி விரிச்சு வச்சுக்கிட்டு காலத்தை இப்படி தூக்கி ஒரு கல்லு மேல வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருப்பான்.
விரிச்சு வச்சுக்கிட்டா?
ம் என்ன
ஆ
காலை தூக்கிம்மா
அப்படியா? ஆ உங்க அப்பா அப்படிதான் பண்ணுனா என்கிட்ட.
இவன் இப்படியே பண்ணிட்டு
ஆ
எங்க அப்பனா அதே மாதிரி பண்ணாரு. அதனால இவன் பாருங்க வேலைக்கு வேலைக்கு போற வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு நான் ஆத்துல போய் நான் மாலாத உழ உழைக்கிறேன், மாலாத வட்டத்தை துணி துவைக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி.
இவன் வேலைக்கு காட்டு வேலைக்கு போறான், அந்த வேலைக்கு இந்த வேலைக்கு போறேன்னு காலையில நேரமா போனா பொழுது சாய் இருட்டு கட்டுதான் வர்ற கண்டார ஓடி அவன்.
ஆ ஆ அதனால
அதனாலதான் கோவம் வந்துருச்சு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்துட்டு அவளை அடி அடின்னு அடிச்சு சின்ன பின்ன பண்ணி அவங்க அப்பா மட்டும் முடி கொட்டுட்டு நானு.
ஆ ஆ ஆ ஆ அட பைத்தியக்காரா, என்னடா பேச்சு பேசுற நீ?
என்ன?
காலையில போனவன் பல இடத்துல சுத்திட்டு சில இடத்துல கவனமாக இருப்பாங்க, இல்லை வெளியில போயிட்டு வரத்துக்கு லேட் ஆகும்.
ஆமா சுத்திட்டு ஆ ஆ
அதனால அவங்கள பார்த்து சந்திச்சு பேசிட்டு தானே வரணும்,
ஓ கா வேலை செஞ்சா காசு வாங்கிட்டு தானே வரணும்.
காசு வாங்கிட்டு தானே வரணும், கூலி இல்லாம இப்படி வர்றது.
ஆஹா
அதனால கொஞ்சம் பொறுமையா காத்திருந்துட்டு கூட வாங்கிட்டு வருவான்.
ஆயிரமே சொன்னாலும் அம்மா நீ இனிமேல் சோறு நீ தான் எனக்கு செஞ்சு செஞ்சு போடுற.
இது ஒரு பெரிய விஷயமா?
அவன் அவன் எனக்கு வேண்டாம், நீ தான் சோறு செஞ்சு போடுற.
ஏன் வேண்டாமா?
ஆஹா ஆயிரமே இருந்தாலும் அவன் வேண்டாம், அவன் வேலை எனக்கு சந்தேகம் வேண்டாம்.
எதனால வேண்டாங்கிற சந்தேகப்படுறியா?
ஆமா.
போடா போடா பைத்தியக்காரா.
என்னம்மா?
ஏண்டா இது நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன் ஏன் என்னம்மா சொல்ற?
என்ன நினைச்சிட்டு இருக்கிற? ஏண்டா ஒரு நாளைக்கு காலையில போயிட்டு சாயந்தரம் கொஞ்சம் இருட்டு கட்டின வாட்டி வந்ததுக்கு அப்புறம் அவகிட்ட சண்டைக்கு போறிய.
ஆ ஆ
அப்பேற்பட்ட யார் நம்ம ராஜா இருக்கிறாருல்ல, யாரு?
ராஜா யாரு? ராமச்சந்திரமூர்த்தி.
ராமத நாட்டை ஆளக்கூடிய ராஜா, அயோத்திய மாநகரத்து ராஜா.
நம்ம நாடு அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தி.
ஆமா நல்லா கேட்டுக்க.
எப்படி?
அவர் வனத்தில் இருந்தார்ல பதினாலு வருஷமா.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அப்பேற்பட்ட இலங்கேஸ்வரன் யார்? ராவணன்.
ராவணேஸ்வரன்.
அந்த சீதையை தூக்கிட்டு போய் பத்தரை மாசமா சிறை வச்சிருந்தான்.
யாரு? ராவணாதவன ராவணன் என்று சொல்லக்கூடியவன் சீதையை தூக்கிட்டு போய்
ராமர் பொண்டாட்டி சீதை கொடு பத்தரை மாசமா வச்சிருந்தான்.
இலங்கையை வச்சிருந்தான்.
அப்படியா?
அவ என்ன பண்ணிருப்பா ஏது பண்ணிருப்பாரு யாருக்கு தெரியும்?
தானே.
அப்பேற்பட்ட பொண்டாட்டியை கொண்டுட்டு வந்து அந்த ராமரே வச்சு பொழப்பு நடத்தாரு, ராணியா வச்சிருக்கிறாரு.
ஆ ஓஹோ.
உன் பொண்டாட்டி மேல நீ ஒரு நாளைக்கு பொழுது கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து சந்தேகப்படுற பைத்தியக்காரா.
அம்மா, நான் பைத்தியம் அல்ல, நான் பைத்தியக்காரன் அல்ல, நீங்க தான் பைத்தியக்காரங்க.
ஆ ஆ ஆ ஏன்?
ஏன்னா அந்த ராமச்சந்திரமூர்த்தி பொண்டாட்டிய பத்தரை மாசம் அடுத்தவங்க கிட்ட விட்டு வச்சிருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆமா,
அவங்க வந்து சூரிய குலத்துல பிறந்தவங்க.
சூரிய குல வம்சம். ஆ
ஆமா, நான் சுத்தமான வீரபத்ர வீரபத்ர வம்சம். ஆமா, அதனால அந்த வீரபத்ர வம்சத்துல பிறந்தவனுக்கு எனக்கு ஆகாது.
அதனால
அப்படியாப்பட்ட பொண்டாட்டி எனக்கு வேண்டவே வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் போ.
போடா போடா பைத்தியக்காரா, அவரே பத்தரை மாசம் கழிச்சு பொண்டாட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. இப்ப கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் லேட்டு வந்ததுக்கு நீ இப்ப பண்ற.
அம்மா, அவங்க வந்து அது அந்த சாமி ஒத்துக்கும்.
ஆ
நாங்க வீரபத்ர சாமி கும்பிடுறவங்க, எனக்கு ஒத்துக்காது அது.
ஆ அப்படியா?
ஆமா, அவங்களுக்கு வேணா சூடு சொர்ணம் எதுவும் இல்லாம இருக்கலாம்.
ஆ ஆ
நான் சோத்துல உப்பு போட்டு திங்கிறேன், நான் ரோசக்காரன். வீரபத்ர சாமி என்னுடைய குலதெய்வம், அதனால எனக்கு ஒத்துக்காது.
அப்படி. ஏய் சாமி சாமியிட வேண்டாம்டா, போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆயிரமே இருந்தாலும் வேண்டாம். நீ வா, நீ வா, நீ வா, வா, நீ சோறாக்கி போட்டு நான் சாப்பிடுறேன்.
நான் போய் கூட்டி வந்துடுறேன்.
வா.